வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போவது பாகற்காயின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பாகற்காய் அப்படின்னாலே எல்லோருக்கும் நினைவிற்கு வருவது கசப்பான ஒரு பொருள் அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தெரிந்த விஷயம். ஆனால் இப்பாவக்காயில் எண்ணற்ற சிறப்பான பலன்கள் இருக்கின்றது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பாவக்காயில் அதிகமான வைட்டமின் ஏ, பி, சி போன்ற பல வகையான சத்துக்கள் இருப்பதுடன் இதில் இரும்பு சத்துக்களும் மக்னீசியம் போன்ற பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்கிறது. அதனால் பாகற்காயை வாரத்துக்கு ஒரு முறையாவது உண்டு வந்தால் நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் இதற்கு பெயர் பிட்டர் கார்ட் என்று அழைப்பார்கள். ஆனால் இதனுடைய பொருள் என்னவென்றால் கசப்பான காய் என்பதாகும். ஆங்கிலத்தில் இதன் பெயரை உச்சரிக்கும் பொழுதே இதன் பெயரோடு உள்ள கசப்பு சுவைதான் நினைவிற்கு வரும். இவை வளரும் பகுதியில் தன்மைக்கேற்றபடி வளரக்கூடியதாகவே இருக்கிறது. சில பாவக்காய்கள் இளம்பச்சை நிறமாகவும் சில பாவக்காய்கள் கரும்பச்சை நிறமாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிஜன்களும் வைட்டமின்களும் ஏராளமாகவே நிறைந்திருக்கின்றன. பாகற்காயில் ஜூஸ் எடுத்தும் அருந்தி வந்தால் உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று கூறுகிறார்கள் மருத்துவர்கள். மேலும் இந்த பாகற்காயை ஊறுகாய், பொரியல், வறுவல், தொக்கு, குழம்பு, கூட்டு என்று ஏராளமான உணவு வகைகளில் சமைத்து சாப்பிட முடியும் இந்த பாகற்காயை. பாகற்காய் என்பது சுவாச கோளாறுக்கு ஒரு முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை நாம் அதிக அளவில் பயன்படுத்தும் பொழுது ஆஸ்துமா, சளி பிரச்சனை, இருமல் போன்றவற்றில் இருந்து தீர்வு காண முடியும். பசுமையான பாகற்காயில் சளியை சரி பண்ணுவதற்காக மருத்துவ குணங்களும் ஆஸ்துமாவை சரி செய்வதற்காக நிவாரணமும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். பாகற்காயின் இலையை நன்றாக அலசி எடுத்து அந்த இலையை வெந்நீரில் வேக வைத்து தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நோய் தொற்றுகள் நம்மிடம் அண்டவே அண்டாது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். சருமத்தில் உள்ள பருக்களை போக்க வல்லது இந்த பாவக்காய். சருமத்தில் உள்ள பருக்கள், கருப்பு தழும்புகள், சருமத்தின் தொற்றுகள் ஆகியவற்றை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த பாவற்காய் இருக்கிறது. பாகற்காயை சாறெடுத்து அதனுடன் எலுமிச்சை சாறை கலந்து தினமும் வெறும் வயிற்றில் 6 மாத காலம் அருந்தி வந்தால் முகத்தில் அடிக்கடி பருக்கள் நிறைய இருப்பவர்களுக்கும் இனிமேல் பருக்களே வராது என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள்.
நீரிழிவு நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு இந்த பாகற்காயில் சமைத்து சாப்பிட்டு வரலாம். இந்த பாகற்காயில் உள்ள ஒரு வகை வேதிப்பொருள் இன்சுலின் போல செயல்பட்டு இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்க வல்லதாக இருக்கிறது. கல்லீரல் பிரச்சனை இருப்பவர்கள் தினந்தோறும் ஒரு டம்ளர் பாகற்காய் சாற்றை அருந்தி வந்தால் ஈரல் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து நீங்க முடியும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதிலும் ஒரு வாரம் தொடர்ந்து குடித்து வந்தால் இதன் பலனை கண்கூடாக காண முடியும். ஆரோக்கியமாக சிறுநீரகம் மற்றும் சிறுநீரகப்பை பேணுவதை பாகற்காய் மிகவும் உதவியாக இருக்கிறது. சிறுநீரகத்தில் உள்ள கற்களையும் இது அகற்ற வல்லதாக உள்ளது. அதனால் எப்பொழுதும் பாகற்காயை உண்பது மிகவும் நன்மை பயக்கும். பாகற்காயில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் செரிமானத்துக்கு இது மிகவும் உதவக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாக உணவு நன்றாக செரிப்பட்டு கழிவுகள் எளிதில் வெளியேறக்கூடியதாக இருக்கிறது. கழிவுகள் வெளியே தள்ளப்பட்டு இதன் மூலம் மலச்சிக்கலை நீக்க வல்லதாகவும் சிரமமின்றி மலம் போக இந்த பாவக்காய் வழி செய்கிறது. பாகற்காயை நாம் தினமும் சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் நீங்கப்படுகிறது. தொப்பை அதிகம் உள்ளவர்கள் இதை சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இதய நோய் எளிதில் வருவதை இது தடுக்கிறது. நமக்கு புற்றுநோய் செல்களை பரவாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது பாகற்காய். இந்த பாகற்காயில் ஆன்டி ஆக்சைடுகள் அதிகமாக இருப்பதால் உடல் வளர்ச்சிக்கு மாற்றத்தை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. உடலில் செரிமான மண்டலத்தை நன்றாக தூண்டி நல்ல செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் உடலுக்கு தேவையான சத்துக்களை உறிஞ்சப்பட்டு வேகமாக உடல் எடையை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் பாகற்காயை வாரத்தில் இருமுறையாவது உண்டு வரலாம். அவர்களின் உடல் எடை கண்டிப்பாக குறையும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த பாகற்காய் ஒரு அருமையான மருந்து என்றே நாம் சொல்ல வேண்டும். இந்த பாகற்காயை உண்ணும் பொழுது இதய நோய், புற்றுநோயிலிருந்து எளிதாக விடுபட முடியும். அது மட்டுமல்லாமல் நீரிழிவு நோய், மலச்சிக்கல், சிறுநீரகம் என்று பல நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்கிறது இந்த பாகற்காய். கல்லீரலை வலுவூட்டக்கூடியதாகவும் திகழ்கிறது. சருமத்தில் உள்ள நோய்களை போக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சுவாச கோளாறுகளை சரி செய்யக்கூடியதுமாக இருக்கிறது. இன்று நாம் பாவற்காய் சாப்பிடுவதால் என்ன பலன்கள் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். பாகற்காய் கசப்பாக இருந்தாலும் பாவற்காயின் சத்துக்களை கண்டு அதிகமாக உட்கொண்டு வந்தால் நன்மை நடக்கும் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொண்டோம். வாரத்தில் இருமுறையாவது பாவற்காயை சேர்த்து கொள்ளலாம். பாகற்காயை வாரத்தில் இருமுறையாவது உணவில் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்றத பத்தி இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.